வணக்கம், நான் ராம்குமார். இப்போ நம்ம இருக்கிறது வந்து நன்மங்கலம் ஏரி. இது வந்து சவுத் சென்னையில் வந்து ஒரு முக்கியமான ஏரி. ஏன்னா இதுக்கு நீர் வரத்து வந்து அஞ்சு ஏரியிலேருந்து வருது. சேலையூர், சிட்லப்பாக்கம், ராஜகீழ்ப்பாக்கம், அஸ்தினாபுரம், செம்பாக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மிக்ஜாம் புயலெல்லாம் வந்து நிறைய தண்ணி வந்து வந்துச்சு. ஏன்னா ஆஹ், அஞ்சு ஏரி தண்ணியும் மழை பெய்யுற தண்ணியும் சேர்ந்து நன்மங்கலம் ஏரி ஃபுல்லாக வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கிறதுனால வந்து வெள்ள பாதிப்பு அதிகமாக இருந்தது. இந்த தண்ணி வந்து அஹ், நன்மங்கலம் ஏரியா மட்டும் இம்பேக்ட் பண்ணாமல் இது கீழ்கட்டளை ஏரிக்கு போகிறதுனால கீழ்கட்டளை, சுண்ணாம்பு கொளத்தூர், ஆஹ், மடிப்பாக்கம், நாராயணபுரம் ஏரி சுற்றி உள்ள மக்கள், அப்புறம் பள்ளிக்கரணை வரைக்குமே வந்து இம்பேக்ட் இருந்துச்சு. ஆஹ் இந்த மழை தண்ணி வந்து வீடு ஃபுல்லாக வந்து புகுந்து ப்ராப்பர்ட்டியும் வந்து எங்களுக்கு இம்பாக்ட் இருந்துச்சு. Two wheelers, four wheelers, appliances எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்தோம் டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸோ அவர் உடனே வந்து கன்சர்ன் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து சொல்லி அவங்க வந்து சீக்கிரமாக இந்த ஷட்டரை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளேயே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஷட்டரோட பர்பஸ் என்னன்னா வந்து மழை வரதுக்கு முன்னாடி இந்த ஏரியை வந்து எம்டி பண்ணிட்டு மழை வரும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து வெளியே விடுறதுனால வந்து இம்பாக்ட் வந்து ரொம்ப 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 கம்மியாகும்னு நாங்கள் நினைக்கிறோம். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெயின்ஸுக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் போகிற வரப்போகிற ரெயின்ஸுக்கும் வந்து எங்களுக்கு பெரிய ரிலீஃபாக இருக்கும் நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களோட நன்றிகள்.